அனைவருக்கும் வணக்கம். பட்டாம்பூச்சி பட்டாம்பூச்சி அல்லது வண்ணத்துப்பூச்சி அல்லது வண்ணாத்து பூச்சி என்பது கண்ணை கவரும் மிக அழகான நிறங்களில் இறக்கைகளை உள்ள பறக்கும் பூச்சி இனமாகும். பற்பல வண்ணங்களில் இறக்கைகள் கொண்டு அழகாக இருப்பதனால் இவை வண்ணத்து பூச்சி எனவும் அழைக்கப்படுகின்றன. இப்பூச்சிகள் மலர்களில் இருந்து தேனை உறிஞ்சி பருகுவதும் மிக ஒடிசலாக இங்கும் பலரையும் கண்டுகளித்து இன்புறச் செய்யும். முட்டையிலிருந்து குடும்ப நிலை புழுவாக அல்லது மயிர்கொட்டியாக உருமாறி பின்னர் கூட்டுப்புழு எனப்படும் உறங்கு பட்டாம்பூச்சியாய் உருமாற்றம் பெறுவது மிகவும் வியப்பூட்டுவதாக. பட்டாம்பூச்சிகள் உயிரின வகைப்பாடுகளிலும் லெபிடோப்டெரா என்னும் அறிவியல் பெயர் தாங்கிய குடும்பத்தை சேர்ந்தவை. இந்த அறிவியல் பெயரில் அறிவியல் பெயரில் உள்ள லெபிசு என்பது செதில் என்று பொருள்படும். தேரான் என்பது இறக்கை என்று பொருள்படும். எனவே பட்டாம்பூச்சிகள் செதிலிறகிகள். பொதுவில் இரவில் இரை தேடும் வீட்டில் பூச்சிகளும் இந்த செதிலிறகிகள் என்னும் இனத்தை சேர்ந்தவை. பொதுவில் இரவில் இரை தேடும் வீட்டில் பூச்சிகளிலும் இந்த செதிலிறகிகளில் இனத்தில் அடங்குபவை. உண்மை பட்டாம்பூச்சிகள் தலைமை பட்டாம்பூச்சிகள் அந்த பூச்சி பட்டாம்பூச்சிகள் முதலி முதலிய பலவும் இக்குடும்பத்தை சார்ந்தவைகளாகவும் நாற்பது ஐம்பது மில்லியன் ஆண்டுகளுக்கு முந்தைய இடையோசின் சகாப்தத்துடன் பட்டாம்பூச்சி படிமங்கள் தொடர்புடையதாக நம்புகிறது. பட்டாம்பூச்சிகள் பதினைந்தாயிரம் முதல் இருபதாயிரம் வகையான பல்வேறு உள்ளினங்கள் உள்ளன. இவற்றை மிக பெரியதான பட்டாம்பூச்சியானது பப்புவா நியூகினி நாட்டில் காணப்படும் குயின் அலெக்சாண்ட்ரா என்பதாகும். அது தன் இறக்கைகளை விரித்திருக்கும் பொழுது இருபத்தி எட்டு செமி நீளம் இருக்கும். அமெரிக்காவில் காணப்படும் மேற்கு குட்டிநீலம் எனப்படும் பட்டாம்பூச்சி இறக்கையை விரித்திருக்கும் பொழுது ஒரு சென்டிமீட்டர் தான் இருக்கும். பட்டாம்பூச்சியின் இறக்கைகளில் காணப்படும் நிறங்கள் மிக பலவாகும். அதில் காணப்படும் நிறவடிக்கைகளிலும் கோலங்களிலும் அழகு வாய்ந்தவை. பட்டாம்பூச்சிகள் உலகில் பெரும்பாலான இடங்களில் வாழ்கின்றன. மிக பலவும் வெப்பமண்டலங்களிலும் வாழ்தலாகும். சில குளிர் மிகுந்த உயர் மலைப்பகுதிகளிலும் இமயமலையிலும் கனடாவின் வடமுனைக்கு அருகான பகுதியிலும் கடும் வெப்பம் நிறைந்த பாலைநிலங்களிலும் கூட வாழ்கின்றன. இப்பூச்சிகள் பருந்தோற்றத்தை வெளிப்படுத்தினாலும் ஒன்றைப் போல மற்றொன்றின் தோற்றம், பண்புகள், ஒலியெழுப்புதல், இருப்பிடம் முதலியவற்றில் ஒன்றுபட்டு வண்ணத்துப் பூச்சிகளாகவே காணப்படுகின்றன. சில பட்டாம்பூச்சிகளில் வியப்பூட்டும் விதமாக வெகுதொலைவு மூவாயிரம் கிலோ மீட்டருக்கும் அதிகமான தொலைவு வலசையாக பறந்து செல்கின்றன. எடுத்துக்காட்டாக வட அமெரிக்கா செவ்வரசு பட்டாம்பூச்சி, மனார்ச் பட்டாம்பூச்சி. சிலவகை பட்டாம்பூச்சிகள் ஒரு செல் உயிரினங்கள், ஈக்கள், எறும்புகள், முதுகெலும்பற்றவை மற்றும் முதுகெலும்புள்ளவை போன்றவற்றுடன் ஒட்டுண்ணிகளாகவும் வாழ்கின்றன. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you, bye bye.